அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரான்ஸ் அரசாங்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ மேக்ரோனுடைய அரசு நடந்து கொண்டிருக்கு. இந்த அரசில் வந்து பல்வேறுபட்ட சர்ச்சைகள் அப்படின்னு சொல்லலாம். பல்வேறுபட்ட சர்ச்சைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. இந்த சர்ச்சைகளில் இப்போ மேக்ரோன் அரசாங்கம் வந்து கவிழ்கின்ற நிலைமையில வந்திருக்கிறது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு, பல்வேறுபட்ட சர்ச்சைகளோடு இன்றைய இந்த பிரான்ஸ் அரசாங்கம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரான்ஸை பொறுத்தவரையில் இன்று இருக்கின்ற அரசாங்கம் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. இதனால வந்து நாளை 10ஆம் தேதி அத்தனை தொழிற்சங்கங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை நிறுத்தத்தை செய்வதற்கு வந்து மக்களிடம், பொதுமக்களிடம் வந்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆனாலும் பொதுமக்களிடம் அதுக்கு சரியான ஆதரவு கிடைத்தாலும் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இன்று 10ஆம் தேதி வந்து அரசாங்கத்தினுடைய முடிவுகள் அல்லது அரசாங்கத்தினுடைய பிரதமர் என்ன சொல்ல வருகிறார், அதுக்கப்புறமாக நாங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி இந்த வேலைநிறுத்தம் வந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இன்று வந்து பிரதமர் பிரான்சுவா வந்து அவர் வந்து இருக்கலாமா இல்லையா, அவர் தொடர்ச்சியாக வந்து பிரதமராக இருக்கலாமா இல்லையா அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் வந்து ஒரு வாக்கெடுப்பு எடுக்கப்பட்டிருக்கு. இந்த வாக்கெடுப்பில் வந்து இதுக்கு ஆதரவு தெரிவித்து வந்து பார்த்தீங்கன்னா 194 பேரும், அதே மாதிரி இதுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி 364 பேருமே வந்து வாக்களிச்சிருக்கிறாங்க. இந்த வாக்களிச்சது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸ் நாட்டினுடைய அரசியலமைப்பின் 49-1 பிரிவை பயன்படுத்தித்தான் இந்த வாக்கெடுப்பு வந்து எடுக்கப்பட்டிருக்கு. இந்த அரசியல் விளையாட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்பொழுது வந்து தோல்வியை வந்து தழுவிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ நாளை ஆர்ப்பாட்டம் மட்டும் இல்லாமல் இந்த வேலைநிறுத்த போராட்டம் இடம்பெறுமா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்ற நேரத்தில் இது வந்து இப்போ பெரிய ஒரு சர்ச்சையான விஷயத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கிறேன்னு சொன்னால், இப்போ இவருடைய இந்த பதவி, இவர் அடுத்ததாக பதவி விலகணும் அல்லது வந்து இவரை பதவி விலக்கணும். பதவி விலக்குறது மட்டும் இல்லாமல் அடுத்த கட்டமாக யார் பிரதமராக வர போறாருங்க, அடுத்தடுத்த கட்சிகள் வந்து இனி மக்ரோன் அவர்களோடு வந்து பேரம் பேசுவார்கள், நாங்கள் இனி பிரதமராக வருவதா அப்படின்ற பிரச்சனை வரும். அப்படி வருகின்ற பொழுது இந்த கட்சிகளுக்குள்ள இருக்கின்ற, அதாவது வந்து மக்ரோன் அவருடைய கட்சியோடும் மற்ற கட்சிகள் ஒத்து போகுமா இல்லை, அவர்கள் எதிர்த்தரப்பான கருத்துக்களை வந்து சொல்வார்கள். இப்படி பல்வேறுபட்ட சர்ச்சைகள் இடம்பெறுவதற்கு தயாராக. ஆனால் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி, அதாவது வந்து வருகின்ற அக்டோபர் மாதத்துக்கு இடையில வந்து அடுத்த பிரதமரை தெரிவு செய்ய வேண்டிய கடப்பாடும் இப்போ வந்து மக்ரோன் அவர்களுக்கு இருக்கிறது. அப்படி மக்ரோன் வந்து இந்த அடுத்த பிரதமரை தெரிவு செய்கிற பட்சத்தில் யாரை தெரிவு செய்கிறது அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு கேள்விக்குறி நிலவுகிறது. ஏன்னு சொன்னால் மரின் லூப்பன் அவர்களுடைய கட்சிகள் வந்து அவர்கள் ஒருவரை வந்து தாங்கள் பதவியில் விடுவதற்கு தயாராக இருக்காங்க. அதே மாதிரி சோசலிச கட்சியினுடைய தலைவர் ஒலிவர் வந்து சொல்லியிருந்தார், தான் வந்து இந்த பிரதமர் பதவியை வந்து ஏற்பதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேற வேற இதர கட்சிகளோடு வலதுசாரி கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அரசாங்கத்தை ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா என்ன செய்வது அப்படின்ற ஒரு நிலைமையில வந்து மக்ரோன் அவர்கள் இப்போ தள்ளப்பட்டிருக்கிறாரு. ஒன்றில் பாராளுமன்றத்தை கலைப்பதா, இல்லது வந்து அவர் வந்து ஜனாதிபதி பதவியை வந்து ராஜினாமா செய்வதா, இப்படியான ஒரு விஷயம் வந்து இங்கே வந்து இப்போ பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. எதிர்வருகின்ற காலங்களில் பிரான்சினுடைய அரசியல்ல பல்வேறுபட்ட மாற்றங்கள், பல்வேறுபட்ட கொள்கைகள் எல்லாமே வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் யார் அடுத்த கட்டம் பிரதமராக வருகிறார்களோ அவர்களுடைய கட்சி கொள்கைகள் வந்து இங்கே முன்வைக்கப்படும். அதுக்கேற்ற வகையில் பிரான்ஸ் நாட்டினுடைய அரசாங்கமாக இருக்கின்ற அரசாக அல்லது ஜனாதிபதியாக இருக்கிற மக்ரோன் அவர்களுடைய கட்சி அதுக்கு ஒத்து போக வேண்டும். இவர் இந்த அடுத்த பிரதமராக வருகின்றவர். அது மட்டுமில்லாமல் இந்த அரசாங்க ஜனாதிபதி கட்சிகள் இவர்கள் இருவருமே ஒரு பேரம் பேசுகின்ற நிலைமைக்குள்ள வந்து தள்ளப்படுவார்கள். ஆனால் ஏற்கனவே இந்த பிரதமர் தெரிவில வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட பிரச்சனைகள், பல்வேறுபட்ட சர்ச்சைகள் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். என்னென்னு சொன்னால் ஏற்கனவே மாறி மாறி ஒவ்வொருவரை பிரதமராக தெரிவு செய்கின்ற பொழுது, பிரதமராக ஒவ்வொருவரை முன்வைக்கின்ற பொழுதும் ஏதாவது ஒரு பிரச்சனை பிரான்ஸை பொறுத்தவரையில வந்து கொண்டேதான் இருக்கிறது. ஒவ்வொருவருமே வந்து ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்குள்ள மாறி மாறி ஒவ்வொரு பிரதமரை வருவார்கள். பின் அவர்கள் வந்து ராஜினாமா செஞ்சுட்டு போவார்கள். ராஜினாமா செய்து கொண்டு போகின்ற பொழுது புதிதாக ஒரு பிரதமரை கொண்டு வர வேண்டிய பொறுப்பும் வந்து பிரான்சினுடைய ஜனாதிபதி மக்ரோன் அவர்களுக்கு இருக்கிறது அப்படின்றது வந்து உண்மையில மிக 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 ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் மக்ரோன் அவர்கள் வந்து இவ்வளவுக்கு அடுத்தடுத்த பிரதமரை தெரிவு செய்தாலும் நாட்டை அடுத்த கட்டம் கொண்டு போவார்களா, அந்த பிரதமர் வந்து நாட்டை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவாரா அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஏற்கனவே பிரான்ஸ் நாட்டினுடைய பொருளாதாரம் கீழே நோக்கி போகின்றது. கடனில் வந்து பிரான்ஸ் வந்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே இருந்த அரசாங்கங்களை விட இப்ப இருக்கிற அரசாங்கம் வந்து வேறு வேறு நாடுகளுக்கு உதவி செய்கிறோம் அப்படின்ற பேர்ல வந்து நிறைய பணங்களை வந்து வேறு நாடுகளுக்கு கொடுத்ததன் விளைவாக இங்கே இருக்கின்ற பொருளாதார பிரச்சனையில் பலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலையில வந்து கடன் சுமை சுமத்தப்பட்டது மட்டுமில்லாமல் பொருட்களுடைய விலைகள் கூடியது மட்டுமில்லாமல் அந்த அடுத்த கட்ட நகர்வுகளை நகர்த்துவது அப்படின்றதை வந்து பிரான்ஸ்ல வந்து இப்ப கேள்விக்குறியாக இருக்கிறது. இதுல பிரான்ஸ் நாட்டுல வந்து பிரான்ஸ் நாட்டினுடைய அரசாங்கத்தை வந்து பலரும் வந்து குறை சொன்னாலும் குற்றம் சொன்னாலும் இப்ப இந்த விளையாட்டு, அதாவது வந்து இன்று பாராளுமன்றத்துல வந்து இவர், அதாவது இப்ப இருக்கின்ற இன்று பிரான்சுவா அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா போகணுமா இல்லையா, இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி விளையாடிய இந்த விளையாட்டுல வந்து அவர்களுக்கு வந்து அவர் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வந்து இவர் பிரதமர்ல இருந்து இவர் பதவி நீங்கி போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னதன் விளைவாக இன்று இந்த நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் பிரான்ஸ் அரசாங்கத்தை பொறுத்தவரையில வந்து இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது ஜனாதிபதி தேர்தலுக்கு. ஜனாதிபதி தேர்தல் அடுத்த வருடம் தான் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே 2 தடவை ஜனாதிபதியாக மக்ரோன் அவர்கள் வந்துவிட்டார். ஜனாதிபதியாக மக்ரோன் அவர்கள் வந்தபொழுது பல்வேறுபட்ட விதமான பிரச்சனைகளை வந்து மக்ரோன் வந்து எதிர்கொண்டார். ஏற்கனவே மக்ரோன் வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் ஆடை போராட்டக்காரர்களுடைய பிரச்சனை, அதனால பெரிய ஒரு பொருளாதார பின்னடைவுக்கு பிரான்ஸ் போனது. அதுக்கப்புறமாக கொரோனா வந்தது. கொரோனாவிலும் வந்து பல்வேறுபட்ட பின்னடைவுகள், நாட்டினுடைய முன்னேற்றம் அப்படின்றது வந்து சரியான ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருந்தது. அதுக்கப்புறமாக வேறு வேறு இந்த உக்ரைன் போர், அந்த போர், இந்த போர் நடக்கின்ற பொழுது அவர்களுக்கான சில நாடுகளுக்கு உதவிகளை பிரான்ஸ் அரசாங்கம் செய்கின்ற பொழுது பிரான்ஸ் மக்கள் அதை வந்து எதிர்த்தார்கள். ஏற்கனவே நாட்டுக்கு வந்து இவ்வளவு பிரச்சனை இருக்கின்ற பொழுது பிரான்ஸ் நாட்டினுடைய மக்ரோன் அவர்கள் வந்து வேறு நாடுக்கு உதவி செய்கிறார் இப்படி என்று சொல்லி இங்கே இருக்கிற மக்கள் வந்து எதிர்த்த விஷயம் வந்து நாங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள். இங்கே வாழ்கின்றவர்களுக்கு தெரியும், அதே மாதிரி வெளிநாடுகளில் இருக்கின்றவர்களுக்கும் ஓரளவு தெரியும். மக்ரோன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற நாடுகளை வந்து ஐரோப்பிய நாடுகளுக்குள் எவ்வளவு எவ்வளவு செல்வாக்கை இழந்து கொண்டு வந்தார் அப்படின்ற விஷயமும் தெரியும். ஏன்னா ஒரு அவர் ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது அவருக்கு இந்த செல்வாக்குகள் காலப்போக்கில் அந்த செல்வாக்கு அப்படியே குறைந்து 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 இப்பொழுது அவரோடு இந்த பிரதமர் பதவியிலாகி அதுக்கப்புறமா வேறு வேறு பிரதமர்களை வந்து நியமித்து இப்போ இருந்த பிரதமரும் போய்விட்டார். இனி அடுத்த கட்டமாக வேறு கட்சிகளுக்குள் இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறும். பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகின்ற பொழுது யார் அடுத்த பிரதமராக வருகிறாரோ அடுத்த பிரதமராக வருகின்றவர் என்ன செய்ய போறார் அப்படின்றதை விட அடுத்ததாக இப்ப நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த அரசாங்கம் புரட்சியாக நிற்குமா இல்லையா, அல்லது வந்து மக்ரோன் அவர்கள் தன்னுடைய ஜனாதிபதி பதவியை வந்து இழந்து செல்வாரா, அல்லது பாராளுமன்றம் நாடாளுமன்றத்தை கலைச்சு விட்டு அடுத்த கட்டத்தை பற்றி யோசிப்பாரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்கு வந்து தனக்கு வந்து இப்போதைக்கு இந்த ரெண்டு யோசனைகளுக்கும் அவர் வந்து வாய்ப்பில்லை அப்படின்றத வந்து அவர் சொல்லியிருக்கிறார் மக்ரோன் அவர்கள். அதனால வந்து சில வாரங்கள் இது சூடாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயத்தை வந்து மக்ரோன் அவர்கள் சொல்லியிருந்தார், எனக்காக மக்கள் கொடுத்த அங்கீகாரம் எவ்வளவு காலத்துக்கு மக்கள் என்னை வந்து ஜனாதிபதியாக ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் தனக்கு அந்த அந்த அங்கீகாரத்தை தன்னால முடியும் வரைக்கும் தான் எவ்வளவுக்கு எவ்வளவு மக்களுக்கு அதை சேவை செய்ய முடியுமோ தன்னுடைய இறுதி நாள் வரைக்கும் தான் ஜனாதிபதி பதவி தன்னை விட்டு போகும் வரைக்கும் தான் மக்களுக்காக சேவை செய்துவிட்டு தான் போவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மக்ரோன் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் மக்ரோனுடைய அரசியல் வாழ்க்கை வந்ததுக்கு அப்புறமாக அவர் வந்து இந்த 2 தடவை, அதாவது 10 வருடங்கள் அரசியலில் வந்துட்டார். வந்தாலும் அவருக்கு ஏற்கனவே இருந்த அரசியல் ஜனாதிபதிகளை விட மக்ரோன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்தாலும் மக்களிடம் வந்து அவருக்கு ஏற்கனவே செல்வாக்கு இருந்ததன் விளைவாகத்தான் ரெண்டாவது தடவையும் வந்து ஜனாதிபதியாக வந்தார். ஆனால் ரெண்டாவது தடவை ஜனாதிபதியாக வந்ததுக்கு அப்புறமாக மக்களுடைய செல்வாக்கை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருக்கிற விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். என்னன்னு சொன்னால், மக்ரோன் அவர்கள் இந்த வேற வேற நாடுகளுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்ற பேரில் வந்து உதவி செய்ய போயிட்டு பொருளாதாரம் கீழிறங்கியது, பொருட்களுடைய விலைகள் கூடிவிட்டது, மக்களுடைய மருத்துவ செலவுகள் எல்லா செலவுகளும் கூடிய விளைவாக மக்கள் மக்ரோன் அவர்களுக்கான ஆதரவை குறைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து காணக்கூடியது. பார்க்கலாம் இனி வருகின்ற காலங்களில் பிரான்சினுடைய இன்னும் ஒரு சில வாரங்கள் விறுவிறுப்பாக பிரான்ஸ் அரசியல் இருக்கும். பிரான்ஸ் அரசியலில் வந்து பல்வேறுபட்ட மாற்றங்கள் வரும். மாற்றங்கள் என்னென்ன வருகிறது அப்படின்றத நான் வந்து நாங்கள் பொறுமையாக தான் பார்க்கணும். ஏன்னு சொன்னால் அரசியல் வந்து எந்த மாற்றங்களும் உடனடியாக வருவதில் மாறி மாறி ஏதாவது ஒரு மாற்றங்கள் வருகின்ற பொழுது அந்த மாற்றங்கள் வந்து எப்போ என்ன நடக்கும்னு சொல்லி தெரியாது. எந்த இலங்கை அரசியலாக இருக்கலாம் அல்லது பிரான்ஸ் அரசியலாக இருக்கலாம், எந்த நாட்டு அரசியலையும் வந்து மாற்றங்கள் எப்படி வரும், என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த பிரான்ஸ் அரசாங்கத்தில் மாறி மாறி இடம்பெறுகின்ற இந்த பிரச்சனைகள், அதாவது வந்து இந்த பிரதமர் சம்பந்தமாக தொடர்ச்சியாக இந்த மக்ரோன் அவர்களுடைய ஜனாதிபதி காலத்தில் வந்து மாறி மாறி யார் வருகிற பிரதமர்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில மாதங்களுக்கு பிறகு மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் என்னுடைய கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.